வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, நம்ம முடக்கத்தை தோசை பண்ணலாம். நான் வந்து முடக்கத்தை தோசைக்கு ஒரு இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேம்மா. நான் ரேஷன் அரிசி 1.5 ஆழாக்கும், புழுங்கல் அரிசி, இப்போ வீடு சாப்பாட்டு அரிசி ஒரு அழாக்கு அரிசி போட்டிருக்கேம்மா. அதை பாருங்கள், ஒரு 4 மணி நேரம் ஊறிடுச்சுமா அரிசி.
திருப்பியும் கரெக்டாக அரிசி அளவு சொல்லுங்கள்.
வெறும் புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசிமா. இட்லி சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளரும் 1.5 டம்ளர் ரேஷன் அரிசி போட்டிருக்கோம்மா. பச்சரிசி கிடையாது. வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி வந்து முடக்கத்தான் தோசை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு நான். அதுக்கு வந்துமா 2.5 டம்ளரு புழுங்கல் அரிசி. நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தாலும் போட்டுக்கோங்க, டிஃபன் அரிசி இருந்தாலும் இட்லி அரிசி இருந்தாலும் போட்டுக்கோங்க. கழுவி நான் ஒரு 4 மணி நேரம் ஊறிடுச்சுமா. நான் இப்போ அரைக்க போகிறேன். இந்த பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் இது ஜீரகம், உப்பு, அவ்வளோதாம்மா இதுக்கு தேவையான பொருள். நான் பாரு மாவு வந்து அரைச்சிட்டு நான் எப்படி அரைக்கணுன்றதை காட்டுறேன் பாருங்கள். முதல்ல கீரையை போட்டுக்கோங்க. கீரை ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது மட்டும் முதல்ல இதை கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுலேயே கொஞ்சம் அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். அதுலேயே நான் 2 பேட்சாக அரைச்சிக்கிறேம்மா. நான் முதல் பேட்ச் அரைச்சிடுறேன். கொஞ்சம் தண்ணி விடுங்க. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சா போகிறோமா, ரொம்ப கெட்டியாகவும் தேவையில்லை. அப்புறமா இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கலாம். ரொம்ப ரவரியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கலாம். 2 தரமாக அரைச்சிட்டு பாருங்க. அதை ஒரு தரம் அரைச்சிட்டா கீரைலாம் போட்டு நைஸ் ரவை பக்கத்துக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கணும். அப்போ தான் தோசைக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு மட்டும் உப்பு போட்டுக்கலாமா? ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான். நல்லா கரைச்சி நம்ம இட்லி மாவு எப்படி நம்ம புளிக்க வச்சு தோசை ஊற்றுவோமோ அதே மாதிரி இதுவும் ஒரு 8 மணி நேரம் புளிக்கணுமா. புளிச்சா தான் தோசை ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் தோசை கரைச்சி வச்சிடுறேன். நான் தோசை ஊற்ற சொல்ல உங்களுக்கு காட்டுறதை பாருங்கள்.
எது எதுக்கு?
அம்மா இது மூட்டு வலிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதும்மா. இது இந்த கால் வலி, கை வலி, இந்த இடுப்பு வலி, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நான் பாருங்க, ஒன்றுமே இல்லை, 10 நிமிஷத்தில் அரைச்சிட்டேன். ஊற வைக்கிறது தான் நமக்கு டைமுமா. அரைக்கிறது 10 நிமிஷம் தான் மிக்சியில் அரைக்கிறதுனால. பாருங்க, நம்ம நிறைய போட்டால் கிரைண்டரில் அரைக்கலாம். நான் ரெண்டு அழாக்கு தான், ரெண்டு அழாக்கு போட்டிருக்கேன். அதனால தான் நான் மிக்சியில் அரைச்சிட்டேன். நான் சட்னி அரைச்சிக்கலாமா. பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேம்மா. நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேங்க. பாருங்க, ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, தேங்காய் ஒரு சின்ன அரை முடி தேங்காய், சின்ன தேங்காய் போட்டிருக்கேம்மா. அதுக்கு வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சம் உப்பு போட்டு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு பொரிட்டு வந்து உளுத்தம்பருப்பு போடுங்கம்மா. கடுகு நல்லா பொரிட்டோம். உளுத்தம்பருப்பு போட்டவா 2 சீரகம் போட்டுட்டு கடைசியாக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுங்க. முதல்ல போட்டிங்கன்னா கருப்பாயிடும். அப்புறமா மாவு பார்த்தீங்களா பொங்கி, இது ரொம்ப பொங்காதுமா. இது மாவு என்ன வெறும் புழுங்கல் தானே போட்டுருக்க, பொங்கிடுச்சு, புளிச்சிருச்சு பாருங்கள். மாவு பொங்காது. ஆனால் இதை பாருங்கள், புளிச்சிருச்சு பாருங்கள் மாவு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா, தோசை ஊற்றுற அளவுக்கு இருக்கணும்.
முதல் தோசை இப்படி வரும். அப்புறம் அடுத்த தோசை ஊற்றினா கரெக்டாக வந்துடும். அது தவா கொஞ்சம் அந்த ஆயில் இருக்குது இல்லைங்களா, இது ரொம்ப மெலிசாலாம் ஊற்றினாலாம் மொறுமொறுலாம் வராதுமா, சாஃப்டாக தான் இருக்கும் அந்த தோசை. சுத்தூர கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சும்மா அப்படி லைட்டாக மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் பொறுத்து நம்ம எடுக்கலாம். இந்த பாருங்க, கண்ணு கண்ணாக இருக்குது பார்த்தீங்களா தோசை. இது இப்படி தான் இருக்கும். அடுத்த தோசை ஊற்றுறேன் பாருங்க. இந்த தோசை சாஃப்டாக தான் இருக்கும். இது மெத்து மெத்துன்னு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்குலாம் நல்லா இருக்கும் கொடு சாப்பிட்றதுக்கு. மொறுமொறுலாம் இருக்காது, சாஃப்டாக தான் வரும் இந்த தோசை. அந்த ஓட்டை ஓட்டையே வருது பார்த்தீங்களா, அதுதான் நல்லாயிருக்கும் அது தோசை. பாருங்க. தேங்காய் சட்னி. இது சர்க்கரை கூட நல்லாயிருக்குமா, தொட்டு சாப்பிடலாம். வெல்லமும் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் தொட்டு சாப்பிடலாமா, நல்லாயிருக்கும் இதுக்கு. அப்புறம் முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா இது. கிடச்சதுன்னா விடாதீங்க முடக்கத்தான் கீரை. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.